குரு பார்வையால் அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய மூன்று ராசிகள், அதாவது குரு பெயர்ச்சி அதிசாரமாக எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் குரு பகவான் கடகராசிக்கு வருகிறார். கடகராசியில் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்று அவருடைய பார்வை விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி இந்த மூன்று ராசிக்கும் அவருடைய பார்வையால் வியாழ நோக்கம், குரு பலம், அதிர்ஷ்டம், செல்வம், செல்வாக்கு அத்தனையும் கிடைக்க போகுது. ஏன்னா கரெக்டாக தன்னுடைய அஞ்சாவது பார்வையால் விருச்சிகத்தை பார்க்குறார். அப்போ விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் நல்ல திருமண யோகம் ரொம்ப சூப்பர். குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் அற்புதமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏழாவது பார்வையாக மகர ராசியை அற்புதமாக குரு பகவான் பார்க்க போகிறார். இது ஏழாம் இடம் அப்படிங்கிறதே திருமண ஸ்தானம் தான். அவர் அற்புதமாக சமசப்தமாக பார்வை. மகர ராசிக்காரர்களுக்கு எல்லா அதிர்ஷ்டமும் இப்போ கைகூடி வரக்கூடிய காலம். அதே போல் நல்ல கணவன் மனைவியுடைய அன்பு பாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரிஞ்ச கணவன் மனைவி கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த மூன்று மாதத்தில். அதே போல் குரு பகவான் மீனராசிக்கு தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக பாக்கிய பார்வையை வீசுகிறார். திருமணம் மட்டுமல்ல, நல்ல கல்வி பாக்கியம், நல்ல எந்த விஷயமானாலும் தொழில், வேலை எல்லா விஷயத்துலையும் உயர்வு. ஏன்னா எல்லா பாக்கியங்களும் நிறைவாக மீனராசி கிடைக்கிது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மூன்று ராசிகளும் இந்த மூன்று மாதத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் பண வரவுகளும், இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, அதே போல் வீடு கட்டடப்பணிகள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். கிரகப்பிரவேசம் பண்ணலாம், நல்ல வீட்டில் சுபகாரியங்கள் எளிதே பண்ணலாம். உறவுகள் சந்தோஷமாக கை கூ நமக்கு கை கொடுத்து அவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். விருந்தோம்பல்கள் நல்லா நடக்கும். உறவுகளில் உள்ள நம்ம க திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு நம்ம சென்று அவங்ககிட்ட நல்ல மரியாதையும் ஒரு அந்தஸ்தும் நமக்கு கிடைக்கக்கூடிய காலம். யாருக்கெல்லாம் சீர் செய்யணுமோ அதெல்லாம் இந்த மூன்று ராசி விருச்சிகம், மகரம், மீனம் இந்த மூன்று ராசிகளுக்கும் நல்ல சீர்கள், சீராட்டு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்கள் அற்புதமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நவகிரகத்தில் இருக்க குரு பகவானையும் ஆலங்குடி குரு பகவானையும் போய் தரிசித்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை அடையக்கூடிய காலம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்பது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதனுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.